Praise Lord. தேவனுடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, we are actually celebrating the life of dear sister Jessie Kalyankumar அவர்கள். அவருடைய வாழ்க்கை such a blessing to many many of us. I remember the scripture what Paul, when he writes to Romans, he said that our present suffering, I consider that the present suffering is not worth comparing it with the future glory. இக்காலத்து பாடுகள் இனி நம்மிலே வெளிப்படுகிற தேவ மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல என்று சொல்லி அப்போஸ்தலன் சொன்னது போலவே இன்றைக்கு அருமையான சகோதரி அவருடைய வாழ்க்கை விக்டரி அண்ட் க்ளோரி. சிலுவை இல்லாமல் சிங்காசனம் இல்லை. அது போலதான் சிஸ்டருடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நாங்கள் ஒரு செவரல் இயர்ஸ் அகோ, ஒரு seven to eight years I think, அதுக்கு முன்பதாக அந்த நாட்களில் like there was a program called C L M P, Church Leadership Mentoring ஒரு ப்ரோக்ராமில் we were all enrolled. நானும் என்னோடு கூட சேர்ந்து சில வாலிப, அன்றைக்கு வாலிபர்களாக இருந்தோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாஸ்டர்ஸ் எல்லாம் எமர்ஜிங் பாஸ்டர்ஸ். அப்பொழுது பாஸ்டரோடு கூட நாங்கள் அதிக நேரம் செலவிடுவோம். Like it was a kind of two to three years program. அதில் so three months once we all go to different places. நாங்கள் போவோம். அது வந்து அங்கே தங்கியிருப்போம், பாஸ்டரோடு தங்கியிருப்போம், பாஸ்டருடைய வீட்டில் தங்கியிருப்போம். அங்கே தான் எங்களுக்கு பாஸ்டர் வந்து he spend lot of time investing on us, equipping us, training us, teaching us எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எயிட் டு டென் மாடல்ஸ் இருக்கும். அதெல்லாம் பாஸ்டர் எங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டே இருப்பார். I remember there was one particular day night, அன்னைக்கு நாங்கள் வெளியிலிருந்து வரோம். We are very tired and pastor was very tired. Pastor அப்போ வரும்போது சிஸ்டர் ஜெஸி அவர்கள் வந்து எங்களை ரிசீவ் பண்ணும்போது பாஸ்டர் ரொம்ப டயர்டாக வரதை அவங்க பார்த்தாங்க. பார்த்து சிஸ்டர் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு கெஸ்டர் தான், பாஸ்டரை மேலே கை வச்சு she tapped actually, பாஸ்டரை தட்டி கொடுத்து ஹக் பண்ணாங்க. ஹக் பண்ணும்போது நாங்கள் அதை பார்த்துட்டே இருந்தோம். பார்த்துட்டு நாங்கள் சிரித்தோம். சிரிக்கும் போது you know what she said? அவங்க சொன்னாங்க, ஏய் you guys you guys வந்து என்னுடைய ஹஸ்பண்டுடைய டைம் எல்லாம் நீங்கள் எடுத்துக்கிறீங்க, okay, but you know what, see, I only get only this டா அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு இவ்வளோ தான் கிடைக்குது, நீங்கள் எல்லா டைமையும் நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க.
பிரியமானவர்களே, what I am trying to say is this: சிஸ்டருடைய லைஃப்ல அவர்கள் போனதான அந்த சாக்ரிஃபைஸ்ல சிஸ்டர் செய்தது, and specially she gave pastor that full liberty to spend time with அஸ்ல, எங்களோடு கூட. இன்னைக்கு அவங்க அலோ பண்ணி பாஸ்டரை எங்களுக்கு அன்னைக்கு அந்த மென்டர்ஷிப்பில் எங்களுக்கு அவர் மென்டராக விட்டதுனால, today I could see that ஒரு ஒரு ப்ரோக்ராம் பேஸ்டு சர்ச்சஸாக இருந்ததான எங்களுடைய சபை இன்னைக்கு மிஷின் பேஸ்டு சர்ச்சாக மாறி இருக்குது. ஹalleluya. I could proudly say அதெல்லாம் it's because of sister. Sister அவர்களை பாஸ்டரை அலோ பண்ணி, எங்களை ட்ரெயின் பண்ணி, எங்களை போல நூற்றுக்கணக்கான பாஸ்டர்ஸை அவங்க ட்ரெயின் பண்ணது நிமித்தமாக இன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கை மாறி இருக்கிறது. The way that we do ministry today is totally different from நாங்கள் எல்லாம் இதுதான் மினிஸ்ட்ரி என்று நினைச்சிட்டு இருந்தோமே, அது எல்லாத்தையும் தூக்கி எறியும்படியாக செய்தது அருமையான சிஸ்டருடைய ஒரு big sacrifice. And sister is always prophetic. அவர்கள் எப்பொழுதுமே அவங்க எங்களுடைய சபைக்கு வந்து she has ministered to us. ஒவ்வொரு முறையும் வரும்போது அந்த ப்ராஃபட்டிக்கல் அட்டரன்ஸ், அந்த கிரேஸ், அந்த அனாயிண்டிங், அந்த கிரண்ட் அவங்களுக்குள்ள ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். I remember few months back sister அவர்கள் ஹாஸ்பிட்டல்லேருந்து வராங்க. அப்போ நேராக இங்கே தான் வராங்க. அப்போ சிஸ்டருக்காக இந்த இடத்துல ஒரு சிலர் பேர் நாங்கள் சேர்ந்து இங்கே ஆராதனை பண்ணிட்டு இருந்தோம். We were actually worshipping God and சிஸ்டருக்கான ஒரு ஸ்பெஷல் ப்ரேயர் வச்சுருந்தோம். அப்போ sister was there here. அப்போது நாங்கள் எல்லாம் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கிறோம், பாட்டு பாடிட்டு இருக்கிறோம், ஆராதனை பண்ணுறோம். அண்ட் ஃபைனலி you know இங்கே யார் யாருக்கெல்லாம் தேவை இருக்கு, யார் யாரெல்லாம் நீங்கள் உடஞ்சிருக்கீங்க, யார் யாருக்கெல்லாம் ஜெபம் தேவை அப்படின்னு சொல்லி, யார் யாரெல்லாம் சிக்காக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் எல்லாருமே இங்கே வந்து நின்றுட்டோம். அப்பொழுது you know what, sister அப்போ முன்பதாக வந்து, அவங்க ஹாஸ்பிட்டல்லேருந்து வராங்க. She was very tired. அவங்க அநேக நாட்கள் சாப்பிடல. ஆனால் சிஸ்டர் வந்து she laid her hands over us. எங்களுக்காக அவங்க அழுது ஜெபம் பண்ணாங்க ப்ராஃபட்டிக்காக. அந்த நேரத்தில் ஹாஸ்பிட்டல் இருந்து after many months she is coming back. நேராக இங்கே எனக்காக ஜெபம் பண்றாங்கன்றதுக்காக இங்கே வந்தா, இங்கே இவர்கள் எங்களுக்காக ஜெபம் செய்தார்கள். ஹalleluya. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் ஒரே ஒரு வசனத்தை மாத்திரம் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். It is from First Peter chapter two. இங்கே இருபது இருபத்தி ஒன்று மாத்திரம் நான் சொல்கிறேன். நீங்கள் குற்றம் செய்து அடிக்கப்படும் போது பொறுமையோடு சகித்தால் அதனால என்ன கீர்த்தி உண்டு? நீங்கள் நன்மை செய்து பாடுபடும் போது பொறுமையோடு சகித்தால் அதுவே தேவனுக்கு முன்பாக பிரீதியா இருக்கும். இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டும் இருக்கிறீர்கள். ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின் வைத்து போனார். இங்கே பாடுகள் மாத்திரம் மாதிரி அல்ல, நீங்கள் நன்மை செய்து பாடுபடும் போது பொறுமையோடு சகித்ததான அந்த சகிப்பு தான் நமக்கு பெரிய மாதிரி.
ஆண்டவராகிய நம்முடைய இயேசு கிறிஸ்து எப்படி நமக்கு அவர் இரக்கமும் உருக்கமும் நீடிய பொறுமை உள்ளவரோ, சிஸ்டரும் கூட அந்த அடிச்சுவடுகளை பின்பற்றி பாடுகளின் நேரத்தில் பொறுமையை அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். I learn you know long suffering, perseverance, endurance. சிஸ்டருடைய வாழ்க்கையிலிருந்து அதை நாம் கற்றுக்கொள்கிறோம். நிச்சயமாகவே சிஸ்டருடைய வாழ்க்கை such a legacy that she has left for us to follow. இந்த வேளையிலும் கூட ஒரு நிமிடம் நாம் தலைகளை தாழ்த்தி ஜெபம் செய்வோமாக. பிதாவே, இந்த வேளையிலும் கூட சிஸ்டருடைய வாழ்க்கைக்காக நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இன்றைக்கு அவர்கள் இந்த இடத்துல இல்லை, ஆனால் அவர்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளாக ஆண்டவரே அவர்கள் வந்து விட்டார்கள். அவருடைய வாழ்க்கைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நாங்கள் ஜெபிப்பதெல்லாம் ஆண்டவரே அவர்கள் ஆண்டவரே விட்டு சென்றதான அருமையான தேவனுடைய ஊழியருக்காக, அருமையான எங்கள் பாஸ்டர் கல்யாண்குமார் அவர்களுக்காக ஆண்டவரே, நாங்கள் ஜானட்காக, நாங்கள் ஜேடனுக்காக, அந்த என்டையர் ஃபேமிலிக்காக அண்ட் சர்ச் பிலீவர்ஸ்க்காக, விசுவாச குடும்பங்களுக்காக ஆண்டவரே, ஹார்வெஸ்ட் ஆர்கனைசேஷனுக்காக ஆண்டவரே, மிஷன் பீகாருக்காக, விஷன் டூ தௌசண்ட் தேர்ட்டிக்காக ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. இவை எல்லாவற்றையும் கர்த்தர் நீர் ஆண்டவரே முன்னின்று நடத்தி தரப்போகிறீர். இதை இன்னும் அதிகமான ஒரு மேன்மைக்குள்ளாக அதிக ஒரு பலனுள்ள ஒரு ஊழியத்தை கர்த்தர் தரப்போகிறீர். எல்லாம் புத்திக்கும் எட்டாத ஒரு தேவ சமாதானத்தை கர்த்தர் நீர் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் நீர் தரப்போகிறீர் ஆண்டவரே. ஹல்லேலூயா. எங்களிலே நற்கிரியை செய்ய தொடங்கினவர் கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் அதை முடித்து தருவார் என்று சொல்லி நாங்கள் நம்புகிறோம். எங்களை அழைத்தவர் உண்மையுள்ளவர். எங்களை கர்த்தர் நீர் தொடர்ந்து நீர் நடத்தப் போகிறீர். அதுக்காக ஸ்தோத்திரம். தேவனுடைய சகல விதமான ஆறுதலும் பரிசுத்த ஆவியானவருடைய தேறுதலும் உம்முடைய பிள்ளைகளோடு கூட சதா காலமும் இருப்பதாக இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.